அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை பதினாறு, ரெண்டு முக்கியமான நாளை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வேர்ல்டு ஸ்னேக் டே, உலக பாம்புகள் தினம். பாம்பை கண்டால் பா படையும் நடுங்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மூதாதையர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட பாம்புகள் இந்த சுற்றுப்புற சூழலுக்கு மிகப்பெரிய நண்பனாக விளங்குகின்றது. மேலும் இந்த பாம்போட விஷம் இருக்குல்ல, அது வந்து நிறைய இடத்துக்கு மருந்தாக பயன்படுது. அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்றக்காக தான் இந்த வேர்ல்டு ஸ்னேக் டே கொண்டாடப்படுகிறது. ரெண்டாவது அப்போலோ லெவன், நம்மளுடைய நீல் ஆம்ஸ்ட்ராங், அப்புறமா பஸ் அஸ்ட்ரியன் மற்றும் மைக்கேல் கொலின்ஸ் அவங்க எல்லாருமே சேர்ந்து நிலாவுக்கு புறப்பட்ட நாள் இந்த ஜூலை பதினாறு. அந்த நினைவாகவும் இந்த உலகத்தில் வந்து மனிதன் முத முத வந்து நிலவுக்கு பயணப்பட்ட நிறம் நாள் அப்படின்றது இந்த ஜூலை பதினாறு. ஸோ இந்த இரண்டு தினங்களையும் நாம் சிறப்பாக பேரன்புடன் அனைவரும் சேர்ந்து இந்த உலகை வெல்வோம். நன்றி.